சுக்ரா விக்ரமன் பேசுகிறேன். நிகழும் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 17ஆம் நாள் 30/4/2024, அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு 11:02 மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சியாகிறார். இதன் பலனாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக ராசியாக இருந்தாலும் விருச்சிக லக்கணமாக இருந்தாலும் ரெண்டையுமே நீங்கள் பாருங்கள், அப்போ தான் ஒரு புரிதல் வரும். குறிப்பாக விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் இந்த காலம் தனது 11ஆம் வீட்டை 5ஆம் பார்வையாகவும், ஜென்மத்தை அதாவது ராசியை 7ஆம் பார்வையாகவும், தைரியஸ்தானத்தை 9ஆம் பார்வையாகும் இந்த சூழல் மிகவும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான, சமூகத்தில் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் அதிகரிக்கும் ஒரு சூழல் உருவாகும். எதிர்ப்பு, சங்கடங்கள், நோய் நொடிகள், மன விரோதங்கள் அனைத்தும் விடுபடும். ஆரோக்கியம் மேன்மையுறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு மணமாகும். மக்கட்பேர் இல்லாதவர்களுக்கு மக்கட்பேர் உருவாகும். புதிய தொழில் தொடங்கவும், புதிய கூட்டுகள் உருவாகவும், நல்ல ஆதாயமும் ஒரு உத்வேகமும் பிறக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவும் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் உருவாகும். கணவன் மனைவியிடையே உறவுகள் மேம்படும். மக்கள் துணை இருப்பார்கள். குறிப்பாக எப்பேற்பட்ட துன்பத்தையும் கடந்து நன்மை பெறக்கூடிய ஒரு பாக்கியம், பொருள் வரவு, புத்திர பேர்வு, கல்வி, எழுத்து, இயந்திரம், அரசு உத்தியோகம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவீர்கள். குறிப்பாக நண்பர்கள் தங்களுடைய மனைவி அல்லது கணவன் இவர்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை இருந்தால் கூட உங்களுடைய அமைப்பின்படி குரு அவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்க ஒரு வாய்ப்பை அளிப்பார். மற்றபடி பாதிப்பு இல்லை. புது முயற்சிகள் கைகூடும். தங்களுடைய ஜாதகப்படி ஏதாவது ஒரு தீய பலன்கள் இருந்தால் கூட அதனுடைய பாதிப்பிலிருந்து விடுபட குரு பகவான் உங்களுக்கு அருளாசி கொடுப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.